Olympic தொடக்க விழாவில் நாட்டின் தேசிய கொடியை பெர்ட்ரன் ராடிக் லிசல், நூர் ஷாசின் ஆகியோர் ஏந்தி சென்றனர். இவ்வாண்டுக்கான ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டி நேற்று நள்ளிரவு அதிகாரப்பூர்வமாக தொடங்கியது. இதில் ஒலிம்பிக் அரங்கில் தங்கப் பதக்கத்திற்கான Malaysia வின் காத்திருப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான அறைகூவலை ஏற்று தேசிய குழு உற்சாகமாக களமிறங்கியுள்ளது. வரும் பொதுத் தேர்தல் குறித்து பேச்சுவார்த்தை நடத்த என்னையும் பிரதமரையும் சந்திக்க எதிர்க்கட்சித் தலைவர்கள் தயாராக உள்ளனர் என்று அம்னோ தலைவரும் துணை பிரதமருமான டத்தோஸ்ரீ ஜஹித் அமிடி தெரிவித்தார். உலு சிலாங்கூரில் உள்ள செம்பனை தோட்டத்தில் இறந்த நிலையில் காணப்பட்ட நூர் ஃபரா கார்த்தினி அப்துல்லாவின் குடும்பத்தினர் இதுவரையில் காவல்துறை முன்னெடுத்த விசாரணை வழக்கு தொடரில் மனநிறைவு அளிப்பதாக கூறியுள்ளனர். இன்று இரவு நடைபெறவுள்ள ஏ ஆர் ரஹ்மான் இசை நிகழ்ச்சியை முன்னிட்டு புக்கிட் ஜாலிலுக்கான எல்ஆர்டி ரயில் சேவை அதிகாலை ஒரு மணி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது என்று பிராசரனா Malaysia பெர்ஹாட் நிறுவனம் கூறியது. இன்று காலை பதினோரு மணி நிலவரப்படி தலைநகரில் ஆபரண தங்கம் ஒரு கிராம் முன்னூற்றி ஐம்பத்தி இரண்டு ரிங்கிட்டிற்கு விற்பனையானது. முதல்வர் மு க ஸ்டாலின் அடுத்த மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அமெரிக்கா செல்லவிருக்கின்றார். அவர் அமெரிக்காவில் பதினைந்து நாட்கள் பயணம் செய்து தமிழகத்திற்கு தொழில் முதலீடுகளை ஈர்க்க திட்டமிட்டுள்ளார். காசா மீது இஸ்ரேல் நடத்தும் போரில் சுமார் நாற்பதாயிரம் பேர் கொல்லப்பட்டனர். இஸ்ரேலின் இந்த படுகொலை செயலுக்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்து இந்த போரை தடுத்து நிறுத்த வேண்டும். இஸ்ரேல் அரசுக்கு கண்டனம் தெரிவிப்பது வெறுப்பு மற்றும் வன்முறையில் நம்பிக்கையில்லாத இஸ்ரேல் மக்கள் உட்பட அனைவரின் பொறுப்பாகும் என்று பிரியங்கா காந்தி கூறியுள்ளார். கமலா ஹாரிஸ் அமெரிக்காவின் சிறந்த அதிபராக வருவார் என்ற ஆதரவு குரல் மூலம் அமெரிக்க அரசியல் களத்தில் நிலவி வந்த ஊகங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் முன்னாள் அதிபர் பராக் ஒபாமா. நைஜீரியாவில் கடுமையான மின்சார தட்டுப்பாடு ஏற்பட்டுள்ளது. நிறுவனங்களும் பொது சேவைகளும் மோசமாக பாதிக்கப்பட்டுள்ளன. சுமார் இருநூறு மில்லியன் பேர் அவதியுற்றனர். செலவு அதிகரித்திருப்பதால் எரிபொருள் வாங்குவதில் அவர்களுக்கு சிக்கல் ஏற்பட்டுள்ளது. சுமார் நூறு படகுகளில் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்கும் வீரர்கள் அந்தந்த நாடுகளின் கொடியை ஏந்தியபடி ஆறு கிலோமீட்டர் தூரம் அணிவகுத்து சென்றனர். இந்த அணிவகுப்பில் இந்திய தேசிய கொடியை டேபிள் டென்னிஸ் வீரரான சரத் கமல், பேட்மிண்டன் வீராங்கனையான பி வி சிந்து ஆகியோர் ஏந்தி சென்றனர். மேலும் பல அண்மைய செய்திகளுக்கு நம்பிக்கையுடன் தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.